அங்காடி நாய் போல் அலையும் சிறுமனமே என்று ஏன் மனதை பட்டினத்தார் சொல்கிறார்? நான் அந்த பாடல் புத்தகத்தை மூடி வைத்து விட்டு யோசித்தேன். வீட்டு நாய் என்று மனதை சொல்லலாமே, தெருவிலே சுற்றும் நாய் என்று மனதை சொல்லலாமே. பட்டினத்தார் இந்த மனதை வீட்டு நாய் என்று சொல்லவில்லை, தெருநாய் என்றும் சொல்லவில்லை. அங்காடி நாய் போல் அலையும் சிறு மனமே என்கிறார். அங்காடி என்றால் கடை, கடைத்தெரு. கடைத்தெருவில் அங்குமிங்குமாக அலையக்கூடிய நாய் போன்றது நம்முடைய மனம் என்று பட்டினத்தார் பேசுகிறார். ஏன் இப்படி சொன்னார் என்று நான் சிந்தித்து பார்க்கும் போதுதான் ஒரு உண்மை எனக்குள்ளே வெளிச்சமிட்டது. வீட்டு நாய் போட்டதை உண்டு விடுகிறது, தெருநாயும் போட்டதை உண்டு விடுகிறது. ஆனால் கடைத்தெருவில் இருக்கக்கூடிய நாய் என்ன செய்யும்? ஒரு கடைத்தெரு, அதில் ஏராளமான கடைகள், பல்வேறு பொருள்கள் கீழே சிதறி கிடக்கின்றன. இந்த நாய் இங்கிருந்து பார்க்கும், அங்கே ஒரு பொருள் தெரியும், அந்த பொருளை உண்ண வேண்டும் என்று வேகமாக ஓடும். ஓடிய நாய் அதை உண்ணுவதற்கு முன்பு அங்கிருந்தபடி பார்வையை மற்ற இடத்தில் சுழல விடும். வேறு ஒரு கடையின் கீழே இன்னொரு பொருள் இருப்பதை பார்க்கும், அதை விட்டுவிட்டு இங்கே ஓடி வரும். இங்கேயாவது இருந்து உண்ணுமா என்றால் அங்கே வாய் வைப்பதற்கு முன்பு மீண்டும் சுற்றி பார்க்கும், இதைவிட இன்னும் நல்ல பொருள் எங்காவது இருக்கிறதா என்று. பிறகு இதை விட்டு விட்டு அங்கே ஓடும். அதுதான் அங்காடி நாயினுடைய மனம். மனித மனம் என்ன செய்யும் தெரியுமா? முதலில் ஒன்றை நாடும், நாடியதை அடைய வேண்டும் என்று முயன்று பார்க்கும், முயன்று அடையும், அடைந்ததை அனுபவிக்கும், அனுபவித்தது கால நடையில் கசக்கும், கசந்த பிறகு வேறொன்றை நாடி ஓடுவதுதான் இந்த மனம். அதனால்தான் அங்காடி நாய் போல் அலையும் சிறு மனமே என்று பட்டினத்தார் பேசுகிறார்.